கல்வி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம வந்து ஒரு டாக்குமெண்ட்டை எப்படி அலைன்மெண்ட் பண்ணுறதுன்றது Part 1 பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதை தொடர்ந்து Part 2 அலைன்மெண்ட்டில் நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்றதை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு டாக்குமெண்ட் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
Search window. Search. B R O H P S P H P problems L. Problem.
Okay, இப்போ நான் வந்து ஒரு டாக்குமெண்ட் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா போன அலைன்மெண்ட் வீடியோவில் எப்படி வந்து நம்ம லைன் அலைன்மெண்ட் பண்ணுறது, ஒரு சென்டரில் எப்படி வந்து நம்ம ஒரு டெக்ஸ்ட்டை வந்து கொண்டு போய் வைக்கிறது, அப்புறம் வந்து அதோட ஃபாண்ட்டு சைஸு, ஃபாண்ட்டு கலர் இதெல்லாமே வந்து நம்ம எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு பார்த்துருந்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா, first spelling and grammar check எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு டாக்குமெண்ட் நம்மகிட்ட இருக்கும்போது நமக்கே தெரியாமல் ஒரு சில சின்ன சின்ன கிராமர் மிஸ்டேக்லாம் இருக்கும். வாசுக்கு பதில் ஒரு சில விஷயங்கள் வந்து அதே ஸ்பெல்லிங் எரர் கூட இருக்கலாம். நமக்கு வந்து மைனூட்டாக இருக்கும்போது நமக்கு தெரியாது. அது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு வந்து மைக்ரோசாஃப்ட் வேர்டில் கிராமர் அண்ட் ஸ்பெல்லிங் செக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டேப்பில் ரிவ்யூன்ற ஒரு டேப்பில் நம்ம மெனுவில் ரிவ்யூன்ற டேப்பில் வந்து இந்த ஸ்பெல்லிங் செக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. அதுக்கான கீ கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா F7 கொடுத்தா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ நான் வந்து F7 கொடுக்குறேன்.
Toolbar. Proofing window pane. Problems which grammar. Only one space between words is better grouping. Original sentence edit read only selected. There are many.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு டயலாக் பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. இந்த டயலாக் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேர்டுக்கும் இன்னொரு வேர்டுக்கும் நடுவில் ஒரு ஸ்பேஸ் இருந்தால் போதும், அது கரெக்டாக இருக்கும். நிறைய ஸ்பேஸ் இருந்தால் கிராமர் மிஸ்டேக்காக வருன்ற மாதிரி நம்மளுக்கு வந்து சஜஷன் கொடுத்துருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இதை வந்து சரி பண்ணணும் இல்லையா? நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்கு டேப் கீ ப்ரெஸ் பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு டேப் கீ ப்ரெஸ் பண்ணுறேன்.
Read original sentence button. Read the original sentence. In text.
Read original sentence அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணுது. இப்போ நம்ம இதில் வச்சு ஒரு ஸ்பேஸோ இல்லை என்ட்ரோ நம்ம கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒரிஜினல் சென்டென்ஸை ஒரு மைக்ரோசாஃப்டில் இருக்கிற டிஃபால்ட் ஒரு வாய்ஸ் நம்மளுக்கு படித்து காட்டும். நான் கிளிக் பண்ணுற பாருங்க,
There are many. There are many.
there are many அப்படின்னு சொல்லிட்டு படிக்குது. இப்போ நான் டேப் கொடுக்குறேன் அகைன்.
Suggestions grouping. Problems which. Suggestion 1 of 1 split button collapse.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சஜஷன் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு பதில் நம்ம வந்து எப்படி இந்த வேர்டு வந்து அங்கே வந்து பொசிஷன் கரெக்டாக இருக்குன்றது சஜஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. நம்ம இங்கே ஆல்ட் டவுனரை கொடுத்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு காம பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
Expanded. Read Aloud L1 of 2.
First read அலவுடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
Spell out 2 of 2.
Spell out அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் நம்மளுக்கு இருக்குது. இந்த ஸ்பெல் அவுட் அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணோன்னா கரெக்டான ஸ்பெல்லிங்கை நம்மளுக்கு ரீட் பண்ணி காட்டுறோம். வேர்டு அந்த கரண்ட் வேர்டை படிக்காமல் அந்த வேர்டோட ஸ்பெல்லிங்கை படிக்கும். நான் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
PROBLEMSWHICH.
நம்மளுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் அந்த வேர்டுக்கான ஸ்பெல்லிங்கை தெளிவாக படித்து காட்டுருச்சு.
Read aloud L1 of 2.
அடுத்து ரீட் அலவுடு ஒரு ஆப்ஷன் இருக்குது நமக்கு. அதை நான் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா
Problems which.
Problems which அப்படின்ற வேர்டை நம்மளுக்கு படிக்குது. ஸ்பெல் அவுட்டில் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ப்ராப்ளம் விச்ன்ற ஆப்ஷன் வேர்டோட ஸ்பெல்லிங்கை நம்மளுக்கு ரீட் பண்ணி காட்டுது. நான் ஒரு எஸ்கேப் கொடுத்துட்றேன்.
Problem solving essay compatibility mode word toolbar proofing window suggestions grouping problems which suggestion 1 of 1 split button collapse.
Okay, இப்போ சஜஷன் நம்ம பார்த்துருக்கோம். டேப் கொடுக்குறேன்.
Other actions grouping ignore once button.
Ignore once அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம இக்னோர் ஒன்ஸ்னால் இப்போ நமக்கு வந்து நான் இருக்கிறது கரெக்டாக இருக்குது, எனக்கு வந்து இந்த இடத்துல சேஞ்ச் பண்ண தேவையில்லைன்னு நம்ம வந்து இக்னோர்னால் தவிர்க்கிறது, அதுதான் விஷயம். இப்போ நம்ம வந்து எனக்கு வந்து இதில் இருக்கிறதே போதும், இந்த கிராமரில் வந்து மிஸ்டேக் எனக்கு அதை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு ஸோ நம்ம வந்து கரெக்டாக இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா இக்னோர்ஸ் கொடுத்துடலாம். இக்னோர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம என்ன டைப் பண்ணிருக்கோமோ அதுதான் அப்படி அங்கேயே இருக்கும், சேஞ்ச் ஆகாது.
Don't check for this issue button. Options for grammar button. Problems which grammar.
So okay, இப்போ வந்து இந்த சஜஷனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த சஜஷனில் இருக்கிறது எப்படி நம்ம இன்சர்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம சொல்கிறேன்.
Original sentence edit read original sentence button. Suggestions grouping problems which suggestion 1
Tab கொடுத்துட்டே வரும்போது ப்ராப்ளம் which அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் சொல்லி தான் நமக்கு சொல்லுது. ஓகேங்களா, நான் அதில் வச்சு ஒரு என்ட்ரு கொடுக்குறேன்.
is grammar. Double check.
அது சஜஷன் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம், அந்த இடத்துல சேஞ்ச் ஆகிடும். இப்போது அடுத்த மிஸ்டேக் நமக்கு வந்திருக்கு.
Read original sentence edit read only finding for hotkeys on keyboard if there is no.
இப்போ டேப் கொடுக்குறேன், என்ன ப்ராப்ளமாக அதை ரீட் பண்ணிடுச்சு.
Read original sentence button. Read the original sentence. Suggestions grouping R. Suggestion 1 of 1 split button.
ஒரே ஒரு சஜஷன் தான் கொடுத்துருக்கு நமக்கு, ஆர் அப்படின்னு அங்கே வரணும். இப்போ நான் வந்து சஜஷனில் வச்சு என்ட்ரு கொடுத்தா
ATMs grammar. Double check whether a possessive is needed here. Grouping original sentence edit read only.
Okay. இப்போது அடுத்து ஏடிஎம்ஸ்ன்ற வேர்டில் ஒரு கிராமர் மிஸ்டேக் இருக்குது, அதுக்கும் சஜஷன் கொடுத்துருக்காங்க. நான் டேப் கொடுக்குறேன்.
Read original sentence.
இதே சேம் தான், இந்த ரீட் ஒரிஜினல் சென்டென்ஸில் வச்சு என்ட்ரு கொடுத்தா நம்மளுக்கு ரீட் பண்ணும்.
Suggestions grouping at MS. Suggestion 1.
சஜஷனில் வச்சு நம்ம என்ன சஜஷனில் இப்போ ஒரே ஒரு சஜஷன் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அதில் வச்சு என்ட்ரு கொடுத்துட்றோம். சப்போஸ் அந்த வார்த்தைக்கு ஒரு 4-5 சஜஷன் இருக்குன்னா நம்ம வந்து டவுன் ஆர் அப்பரை கொடுக்கலாம்.
ATMs grammar.
Sentence etc. Etc. Read original sent etc. Read original sentence button. Read the suggestions grouping at MS. Suggest other actions grouping. Ignore ones.
அது ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது நமக்கு சஜஷனில். இப்போ டவுன் ஆரோ கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா சஜஷன் அங்கே வேர்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளுக்கு ரீட் பண்ணணும் NVDA. நம்ம அதில் வச்சு என்ட்ரு கொடுத்தோம் அப்படின்னா அந்த சஜஷன் நம்மளுக்கு இன்சர்ட் ஆகிடும். இப்போ நமக்கு வேணுன்றது இங்கே ஒரே ஒரு சஜஷன் தான் இருக்குது.
Suggestions grouping at MS. Suggestion
at எம்எஸ்னு இருக்கு இல்லையா, அதில் நான் வச்சு ஒரு என்ட்ரு கொடுத்துட்றேன்.
is grammar. Double check that you're sticking to singular or plural grouping. Original sentence edit read only operating at MS. If there is no speech synthesizers.
Okay, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சஜஷன் கிளிக் பண்ணி நம்ம நெக்ஸ்ட்டு சஜஷனுக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு மிஸ்டேக் என்ன இருக்கோ நமக்கு அது இப்போ டிஸ்பிளே ஆகுது. நான் டேப் கொடுக்குறேன்.
Read original sent suggestions grouping R. Suggestion 1 of
இப்போ நான் வந்து சஜஷன் ஓகே பண்ணி காட்டணும் இல்லையா. இப்போது எனக்கு வந்து இப்போ இக்னோர்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால்
other actions grouping. Ignore ones button.
Ignore ஒன்ஸ்ன்னு இருக்குது.
Don't check for ignore.
அப்போ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த இடத்துல change, change all, ignore, ignore all அப்படின்னு ஒரு ரெண்டு ஆப்ஷன் வரும். இப்போ இங்கே வரல. ஏன்னா வந்து இப்போ ஒரு வார்த்தை இருக்குது நம்மள்கிட்ட. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்கிட்ட வந்து இப்போ ஃபவுண்டுன்னு ஒரு வேர்டு இருக்குது அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்டில் நிறைய இடத்துல ஃபவுண்டுன்ற வேர்டு மிஸ்டேக்காக இருக்குன்னும் போது அங்கே சேஞ்ச் பட்டன் வரும், சேஞ்ச் ஆல் பட்டன் வரும். சேஞ்ச் ஆல் கொடுத்தா எந்தெந்த இடத்துலலாம் ஃபவுண்டுன்ற வேர்டு மிஸ்டேக்காக இருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் அது சேஞ்ச் ஆல் கொடுத்தா அந்த ஃபவுண்டுன்ற மிஸ்டேக்கை மாற்றிடும். சேஞ்ச் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும் இருக்கிற அந்த மிஸ்டேக்கை மாற்றும். இந்த இடத்துல இந்த வார்த்தை ஒரே ஒரு இடத்துல தான் வருதுன்றதால ஒரு டைம் மட்டும் காட்டுது நம்மளுக்கு.
Suggestions grouping R. Suggestion 1 of 1 split up. Microsoft Word dialog. Microsoft Word spelling and grammar check is complete. Microsoft Word window. OK button Alt plus O. Microsoft
okay, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்க்ரீன் ரீடர் என்ன ரீட் பண்ணுதுன்னா spelling and grammar check completed அப்படின்னு சொல்லுது. இப்போ நம்ம வந்து இப்போ கிராமர் எரர் வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன கிராமர் எரர் இருக்கோ அதெல்லாம் வந்துருச்சு. நான் அகைன் F7 கொடுத்து செக் பண்ணுறேன்.
Toolbar problems. PROBLEMS. Spelling. Not in dictionary grouping. Original sentence edit.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இதுக்கு முன்னாடி நம்ம கிராமர் எரர்ஸ்லாம் பார்த்தோம். அப்படியே வந்து நான் ஸ்பெல்லிங் அண்ட் கிராமர் செக்குன்னு தான் சொல்லியிருந்தேன், கரெக்டுங்களா? என்னென்ன கிராமர் மிஸ்டேக் இருக்கோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு காட்டிருச்சு. இப்போது ஸ்பெல்லிங் ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்கான்னு சர்ச் பண்ணி நம்மளுக்கு காட்டுது. ப்ராப்ளம் அப்படின்ற வேர்டுக்கான ஸ்பெல்லிங் வந்து மிஸ்டேக்காக இருக்குது. நான் இப்போ சஜஷனில் என்ன கொடுத்துருக்காங்க செக் பண்ணி பார்த்துருவோம். நான் டேப் கொடுக்குறேன்.
Read original sentence button. Read the suggestions grouping problems similar to glitches, evils, difficulty.
இப்போ கரெக்டாக கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம கரண்ட் ஒரிஜினல் சென்டென்ஸில் ப்ராப்ளம்ஸ்னு ப்ராப்ளமை ப்ராப்ளம்ஸ்னு படிக்கும். இப்போ சஜஷனில் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம்ஸ்னு கரெக்டாக படிக்குது. ஸோ இப்போ வந்து இதுதான் கரெக்டான வேர்டு. நான் என்ன பண்ணுறேன்,
Label suggestions grouping Problems similar to
இதில் வச்சு ஒரு என்டர் கொடுக்குறேன்.
Microsoft Word dialog. Microsoft Word spelling and grammar check is complete. Microsoft Word window. OK button Alt plus O. Microsoft.
இப்போ ப்ராப்ளம்ன்ற வேர்டு வந்து இப்போ கரெக்டான ஸ்பெல்லிங் போட்டு நம்ம எம்எஸ் வேர்டில் இன்சர்ட் பண்ணியாச்சு. இங்கே ஸ்பெல்லிங் அண்ட் கிராமர் செக் கம்ப்ளீட்டட்னு வந்துருச்சு. நான் ஓகே கொடுத்துட்றேன்.
Problem solving essay compatibility mode Word document print layout page 1 section.
Okay, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்பெல்லிங் அண்ட் கிராமர் செக் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து சேஞ்ச் கேஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சேஞ்ச் கேஸ் அப்படின்னா என்னன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு டாக்குமெண்ட் இருக்குன்னா நம்ம caps letters, caps and small letter கலந்து தான் மிக்ஸ் பண்ணி தான் எழுதுவோம். இப்போ கேப்ஸ் லெட்டர் எங்கெங்கெல்லாம் வரணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கும் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டை பொறுத்து. இப்போ அது வந்து நம்ம வந்து இப்போ ஜென்ரலாக எழுதிட்டு அதை நம்ம ஒவ்வொரு சென்டென்ஸோட ஃபஸ்ட் லெட்டரும் கேப்ஸில் வரணும்னு நம்ம நினைக்கிறோன்னா அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இல்லை ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஸ்டார்டிங் லெட்டர் கேப்ஸ் லெட்டராக வரணும், கேப்ஸ் லெட்டராக வரணும் அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்க முடியும். அதே போல் ஃபுல்லாகவே எனக்கு டாக்குமெண்ட் ஃபுல்லாக கேப்ஸில் தான் இருக்கணும், இல்லை எனக்கு டாக்குமெண்ட் ஃபுல்லாக லோவர் கேஸில் தான் இருக்கணும். லோவர் கேஸ்னால் ஸ்மால் லெட்டர் சொல்லுவாங்க இல்லையா, சின்ன சிறு எழுத்துக்கள்னு சொல்லுவோம் தமிழில். அது வந்து பெரு எழுத்துக்கள்னால் கேப்ஸ் லெட்டர்னு சொல்லுவோம், சிறு எழுத்துக்கள்னால் ஸ்மால் லெட்டர்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம வந்து மாற்றிக்க முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஹோம் டேப்பில் சேஞ்ச் கேஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம அதை எக்ஸ்பேண்ட் பண்ணியும் பண்ணிக்கலாம். அதுக்கான ஷார்ட்கட் Alt H7. இப்போ நான் ஹோம் டேப்பில் போய் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
Ribbon tabs tab control it. Dot.
அதுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம் நம்ம பார்த்துருவோம். நம்ம எந்த லெட்டருக்கு இப்போ வந்து குறிப்பிட்ட பேராஃபுக்கு மாற்றணும்னா மாற்றிக்கலாம், குறிப்பிட்ட வார்த்தைக்கு மாற்றினாலும் மாற்றிக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட லைனுக்கு மாற்றிக்கலாம், இல்லை ஹோல் டாக்குமெண்ட்டுக்குமே மாற்றினாலும் மாற்றிக்கலாம். நான் வந்து இப்போ இந்த ஹோல் டாக்குமெண்ட்டுக்கு மாற்றணும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு இந்த டாக்குமெண்ட்டை செலக்ட் ஆல் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், Ctrl+A கொடுக்கணும்.
814 characters selected.
Okay, 814 character selected அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுற ஸ்க்ரீன் ரீடர் ரீட் பண்ணுது. அப்போது எனக்கு என்ன தெரியுது, ஸ்க்ரீன் ரீடர் மூலிமா இந்த இருக்கிற எல்லா வார்த்தையும் நமக்கு செலக்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஹோம் டேப் போகிறேன், Alt H கொடுக்குறேன்.
Ribbon tabs tab control expanded. Home tab selected Alt H2 of 12.
Okay, இப்போ ஹோம் டேப் நம்ம மெனு ஓப்பன் ஆகி ஹோம் டேப்ன்ற ஆப்ஷன் நம்மளுக்கு வந்திருக்கு. நான் இங்கேருந்து டேப் ப்ரெஸ் பண்ணுறேன்.
Comments editing combo box share collapsed share home grouping cut button
நான் டேப் டேப் கொடுத்துட்டு போயிட்டு சேஞ்ச் கேஸ் ஆப்ஷன் வரும்போது நான் சொல்கிறேன்.
copy button put up format painter office clip or font edit fonts home grouping shrink font change K clear formatting but change case collapsed change the selected text to uppercase lowercase or other common capitalizations. Alt H 5 of 16.
Okay, change கேஸ்ன்ற option நமக்கு கிடச்சிருச்சு. NVDA வந்து சேஞ்ச் கேஸ்ன்ற ஆப்ஷனை ரீட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கான ஷார்ட்கட்டுமே பின்னாடி நமக்கு வந்து NVDA read பண்ணுறது. ஸோ நம்ம ஸ்க்ரீன் ரீடரை பயன்படுத்தும் போது முழுமையாக ஸ்க்ரீன் ரீடர் என்ன சொல்லுதுன்றதை பொறுமையாக முழுமையாக கவனிச்சுட்டு அப்புறம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து மற்றவர்கள் மற்ற பார்வை உள்ளவங்க யூஸ் பண்ணும்போது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மவுஸ் வச்சு யூஸ் பண்ணுறாங்களோ அதே அளவுக்கு நம்ம இந்த ஷார்ட்கட்டை பயன்படுத்தி ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணிடலாம். இங்கே வந்து இப்போ நான் ஆல்ட் டவுன் ஆரோ கொடுக்குறேன். இது காம்போ பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ட் டவுன் ஆரோ கொடுக்குறேன் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக.
X sentence case not selected Alt plus S1 of 5.
Okay, மொத்தம் இங்கே என்னென்ன எத்தனை ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்துருவோம். எனக்கு ஸ்க்ரீன் ரீடர் மூலிமா இதில் மொத்தம் 5 ஆப்ஷன்ஸ் இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா சென்டென்ஸ் கேஸ் 1 of 5 அப்படின்னு சொல்லிட்டு NVDA read பண்ணுது. அப்போது மொத்தம் 5 ஆப்ஷன் இருக்குது. நான் ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கு நேராக ஃபோக்கஸ் இருக்குன்னு எனக்கு தெரியுது. நான் டவுன் ஆரோ கொடுக்குறேன். ஆல்ரெடி சென்டென்ஸ் கேஸுக்கு நேராக தான் ஃபோக்கஸ் இருக்குது.
Lowercase not selected Alt plus L2 of 5.
Lower case இருக்குது,
Uppercase not selected Alt plus U3 of 5.
Upper case, lower கேஸ்னால் small letter, Upper கேஸ்னால் caps letter.
Capitalize each word not selected.
Capitalise each word, ஒவ்வொரு வார்த்தைக்கோட ஃபஸ்ட் லெட்டரும் கேப்ஸில் வரணுன்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம்.
T C A S E not select.
Toggle அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த டாகிள்ன்ற ஆப்ஷன் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு டாக்குமெண்ட்டில் ஆல்ரெடி இப்போது கேப்ஸ் லெட்டரில் இருக்குது, நம்ம ஸ்மால் லெட்டரில் மாற்றிருக்கோம் அப்படின்னா அகைன் நம்ம போயிட்டு அதை ஸ்மால் கேப்ஸுக்கு மாற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த டாகிளில் வச்சு என்டர் கொடுத்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு லெட்டரை நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மீண்டும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே நிலையில் வர வைக்கிறதுக்கு தான் இந்த டாகிள்ன்ற ஆப்ஷன் யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கேப்ஸ் லெட்டரில் வச்சு என்டர் கொடுத்துட்றேன். எல்லா டாக்குமெண்ட்டுமே கேப்ஸில் மாற்றிடணுன்ட்டு அதுமாதிரி மாறுதான்னு செக் பண்ணி பார்த்துருவோம்.
Capitalize each word not selected Alt plus C for uppercase not selected Alt plus E. Problem solving essay compatibility mode Word document print layout selected 804.
Okay, இப்போ நான் செக் பண்ணி பார்த்துட்றேன்.
Page bookmark problems fake blank. There are many problems which are faced by visually bookmark problems facing by visually impaired in the routine. R P R O B L E M.
P R O B L E M problem. இப்போ இந்த வேர்டு எல்லாமே கேப்ஸில் தான் இருக்குது. ஸோ இது எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ NVDA use பண்ணுற நமக்கு ஜென்ரலாக ஒரு வார்த்தையை வந்து இப்போ PROBLEM அப்படி படிக்கும்போது அதோட பிச்சை நம்ம கவனிக்கணும். பிச் மீன்ஸ் அது பேசுகிற அந்த வேரியேஷன் நம்ம சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பி அப்படின்னு படிக்கிறதுக்கும் பி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழுத்தி ஒரு கீச்சு குரல் மாதிரி வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு நம்ம வித்தியாசம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம ஸ்க்ரீன் ரீடர் பயன்படுத்துகிற எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். கேப்ஸில் இருந்தால் அதோட ஸ்பீக்கிங் ஸ்டைல் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஹை மீன்ஸ் அந்த பிச்சோட தன்மை மாறி இருக்கும். அவங்க பேசுகிற அந்த கீச்சு குரல் மாறும். அந்த ரோபோட் வாய்ஸ் ஜென்ரலாக இருக்கிறது கொஞ்சம் மாற்றம் தெரியும். அதை வச்சு கேப்ஸில் மாறி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, NVDAல வந்து நம்ம பீப் சவுண்டு வர மாதிரி செட் பண்ணிக்கலாம். அது செட்டிங்ஸில் போய் நம்ம செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டைம் கேப்ஸ் லெட்டர் வரும்போது அங்கே ஒரு பீப் சவுண்டு வரும். அதை வச்சு நம்ம அது கேப்ஸ் லெட்டர் தான்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ எனக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்த்தையில் இருக்கிற எல்லா லெட்டருமே கேப்ஸில் தான் இருக்குது. அடுத்த வார்த்தையும் செக் பண்ணிக்கிறேன்.
Facing. Space. F A C I N G.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸிங்கிற வேர்டுமே எனக்கு ஃபுல்லாக கேப்ஸில் தான் இருக்குது. இப்போ ஜென்ரலாக ஒரு டாக்குமெண்ட்டில் எப்படி இருக்கும்னு நம்ம நினைப்போம், ஒவ்வொரு சென்டென்ஸோட ஃபர்ஸ்ட் லெட்டர் கேப்ஸில் இருக்கும்னு நினைப்போம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், அகைன் ஆல்ட் கண்ட்ரோல் ஏ கொடுக்குறேன்.
814 characters selected.
நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஆல்ட் H7 கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஹோம் டேப் வழியாக போனோம் இல்லையா, மெனு வழியாக. இப்போ நான் வந்து ஆல்ட் ஹெச் கொடுத்துட்டு டேப் டேப் கொடுத்துட்டு சுற்றி போகாமல் டேரெக்டாக ஷார்ட்கட் மூலியமாக போகிறேன். Alt H7.
Ribbon tabs, tab control expanded. Home 7 sentence case not selected. Alt plus S1 of 5.
Okay, sentence கேஸ்ன்னு நம்மளுக்கு ஃபோக்கஸ் NVDA read பண்ணுது. நான் என்ட்ரு கொடுக்குறேன்.
Document print layout selected 840.
Okay, இப்போ நான் செக் பண்ணி பார்த்துட்றேன்.
Page 1 section 1 bookmark problems facing by visually bookmark prop R P
okay, first letter கேப்ஸில் இருக்குது.
R O B L E M.
அடுத்த எல்லா வார்த்தையுமே ஸ்மால் லெட்டரில் தான் இருக்குது. இப்போயே உங்களுக்கு வந்து இந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும், எப்படி நம்ம செக் பண்ணோம் அப்படின்றது. இப்போ இதெல்லாம் நம்ம எங்கே அதிகமாக பயன்படுத்துவோம் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும் இதெல்லாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நோட்ஸ் எடுக்கிறோன்னும் போது நம்ம ஒரு டைம் கேப்ஸ் ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் லெட்டர் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஸ்மாலில் மாற்றி எழுத மாட்டோம். ஜஸ்ட்டு ஷிஃப்ட்டை ஹோல்ட் பண்ணி டைப் பண்ணுறதா இருந்தாலும் இப்போ நோட்ஸ் எடுக்கும்போது நம்ம ஃபாஸ்ட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து எக்ஸாம் எழுதும்போது கூட நம்ம வந்து டைமிங் காரணமாக வச்சு என்ன பண்ணுவோம், ரொம்ப வேகமாக எழுதுவோம். அப்போ நம்ம இதெல்லாம் செக் பண்ண முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னு ஒரு எக்ஸாம் எழுதும்போதோ இல்லை கிளாஸில் நோட்ஸ் எடுக்கும்போதோ நீங்கள் எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக அந்த சேஞ்ச் கேஸ் மூலிமா சென்டென்ஸுக்கோ இல்லை உங்களுக்கு தேவையான வேர்ட்ஸுக்கு வேணும் அப்படின்னாலும் எப்படி வேணுமோ உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை செட் பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ ஒரு எம்ப்ளாயி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணாலும் அந்த டாக்குமெண்ட்டில் கண்டிப்பாக spelling, grammar checking and spelling error ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு ஒரு ஹியூமன் எரர் இருக்க வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த grammar spelling and grammar check எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கிட்டு இப்போ நான் சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா, இது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இடத்துல யூஸ் ஆகும் வேலை செய்கிறவங்களுக்கு. ஆல்சோ அவங்களுக்கும் இந்த சென்டென்ஸ் சேஞ்ச் கேஸ் யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ சேஞ்ச் கேஸில் ஆல்ரெடி அப்பர் கேஸில் எல்லாமே வச்சுருந்தோம், எல்லாமே கேப்ஸில் வச்சுருந்தோம். டாகலை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் நம்ம உங்களுக்கு செக் பண்ணி காட்டிடுறேன், ஒர்க் ஆகுதான்னு பார்த்துருவோம்.
Bookmark Problems facing 814 characters selected.
நான் கண்ட்ரோல் ஏ கொடுத்து எல்லா கேரக்டரையும் செலக்ட் பண்ணிட்டேன். ஆல்ட் H7 கொடுக்குறேன்.
Ribbon tabs tab control expanded. Home 7 sentence case not selected Alt plus S1 of 5.
இப்போ டவுன் ஆரோ கொடுக்குறேன்.
Lowercase not select.
Lower case,
Uppercase not selected Alt.
upper case,
Capitalize each word not selected Alt plus C4 of 5. Upper capitalize each word not selected Alt plus C4 of 5.
capitalise each word.
T C A S E not selected Alt plus T5 of 5.
Okay, இப்போ டாகுல்னு சொல்லுது நம்மளுக்கு. என்ட்ரு கொடுக்குறேன்.
Document print layout selected 814 carry.
நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம்.
Spelling error P problems bookmark facing by visually. Spelling error P problem out of bookmark spelling error R O B L E M.
இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா லெட்டருமே என்ன ஆயிடுச்சு, கேப்ஸுக்கு மாறிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து சென்டென்ஸ் கேஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி கேப்ஸில் தான் இருந்துச்சு, கரெக்டுங்களா? எல்லா லெட்டருமே கேப்ஸில் இருந்துச்சு. நம்ம சென்டென்ஸ் கேஸுக்கு மாற்றிருந்தோம். இப்போ அகைன் சென்டென்ஸ் கேஸ்லேருந்து நம்ம டாகுல் கிளிக் பண்ணும்போது கேப்ஸுக்கே மாறிடுச்சு. இப்போ இது பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து இப்போ எக்ஸாம் எழுதும்போதும் சரி, ஏதாச்சும் லெட்டர்ஸ் அதுமாரி ப்ராஜெக்ட் க்ரியேட் பண்ணும்போது நம்ம புல்லட்டிங் அப்புறம் நம்பரிங்லாம் போடுவோம். அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இப்போ நான் வந்து இப்போ ஒரு 10 மார்க் கொஸ்டின் எழுதுகிறேன். இப்போ என்னோட எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன். அங்கே வந்து என்னோடய ரைட்டிங் வெரி இம்பார்ட்டண்ட்டாக பார்ப்பாங்க. அதுக்குமே மார்க் உண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 10 மார்க் எழுதும்போது ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ஸ்டார் போடுப்போம். ஸ்டார் ஒரு 10 பாயிண்ட் எழுதுறோம்னா 10 பாயிண்ட்டையும் நம்ம செலக்ட் ஸ்டார் போட்டு வச்சுருப்போம். அப்போ அவங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியும், ஓகே 10 மார்க்கு 10 பாயிண்ட் எழுதியிருக்காப்புல அப்படின்ட்டு. அது வந்து நம்ம வந்து வேர்டில் பண்ண முடியுமான்னு கேட்டால் அதுவும் பண்ண முடியும். இப்போ நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
Black spelling error T here are personal spelling error T traveling book spelling error I if any vehicle comes when waiting.
Okay, நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஸ் சேஞ்சு கேஸை மாற்றிக்கிறேன்.
814 character. Ribbon tabs tab control expanded. Home tabs 7 sentence lower sentence case not problem solving page 1 section 1 bookmark problems facing by visual
Okay,
blank. There are many problem persons in the routine are listed below. Bookmark traveling problems. If any vehicle comes when waiting.
இப்போ எங்கள் இப்போ வந்து ட்ராவலிங் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனை வரும்ன்ட்டு எனக்கு ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் உங்கள் ஒரு 5 பாயிண்ட் எழுதியிருக்கேன்னு வச்சுக்குவோம், ஓகேங்களா? அந்த 5 பாயிண்ட்டை வந்து நான் என்ன பண்ணணும், புல்லட்டிங் போடணும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த 5 பாயிண்ட்டையும் செலக்ட் பண்ணணும்.
Bookmark problems facing by blank. There are a bookmark traveling problem. If any vehicle comes when we bookmark traveling problems. If any vehicle comes, if any vehicle comes when waiting for bus selected.
இப்போ நான் ஷிஃப்ட்டு ப்ளஸ் டவுனாரை கொடுத்து அந்த ஃபஸ்ட் லைனை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டேன்.
Asking for correct bus selected.
Second பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதே ஷிஃப்ட் டவுனர் தான், ஷிஃப்ட்டில் வந்து கை எடுக்கக்கூடாது.
Finding for restroom in Place selected. Hitting the sleeping dog by Kane on Roads selected. Finding for seat in bus selected. Identification problem. Finding for seat in bus selected.
Okay, கடைசியாக finding for seat in bus இந்த ப்ராப்ளத்தை பற்றி நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு இந்த எல்லா பாயிண்ட்டுமே வந்து புல்லட்டிங் போடணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணலாம், ஹோம் டேப்லேயே பார்த்தீங்கன்னா புல்லட்டிங் அப்படி இப்போ ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா Alt HU. நான் வந்து இப்போ கீ கமாண்ட் மூலியமாக போகிறேன். Alt HU கொடுத்து.
Ribbon tabs. U. Bullet library grouping 1 of 2. Non 1 of 8.
Okay, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ பாக்ஸ் ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் குரூப்பிங் அப்படின்னு நம்மளுக்கு NVDA படிக்குது. அப்போனா வந்து இங்கே ஒரே ஒரு புல்லட் மட்டும் இல்லை, நிறைய இருக்குன்னு அர்த்தம். எத்தனை இருக்குன்னா மொத்தம் 8 இருக்குது. எனக்கு எப்படி தெரியும்னா ஸ்க்ரீன் ரீடர் 1 of 8 அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? இப்போ நான் ரைட் ஆரோ கொடுக்குறேன்.
Bulleted. Solid circle not selected 2 of 8.
2 of 8. அப்போ ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்றது தெரியல இல்லையா? நான் லெஃப்ட் ஆரோ கொடுக்குறேன்.
Non 1 of 8.
None
Bulleted. Solid circle not selected 2 of 8.
Solid circle அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புல்லட் இருக்குது.
Bulleted. Hollow circle not.
Hollow circle, ஒரு வட்டம் இருக்கும். அந்த வட்டத்தில் ஏதாச்சும் நமக்கு குறி மாதிரி கொடுத்துருப்பாங்க.
Bulleted. Solid square not selected 4.
Solid square கட்டமாக இருக்கிற மாதிரி நம்ம புல்லட்ஸ் போட்டுருக்கலாம். இப்போ நான் வந்து for example
Bulleted. Solid circle not selected.
இப்போ சாலிட் சர்க்கிள்னு ஒரு புல்லட்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதை நான் வந்து என்ட்ரு கொடுக்குறேன். அதில்
Problem solving essay. Compatibility mode. Word. Document. Print layout selected. Bullet. If any vehicle.
இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன் இந்த புல்லட்ஸ்லாம் இங்கே அப்ளை ஆயிருக்கான்னு.
Page 1 section 1 bookmark traveling problems. Bullet if any vehicle comes when waiting for bus.
Super. இப்போ நம்ம NVDA படிக்கும்பொழுது என்ன ரீட் பண்ணுது?
Book bullet if any vehicle.
புல்லட்டட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அங்கே புல்லட் அப்ளை பண்ணதை நம்மளுக்கு ரீட் பண்ணிட்டு தான் அந்த ஆப்ஷனே படிக்குது. இப்போது நான் நம்பரிங் ஃபஸ்ட்டு புல்லட்ஸ் போடலாம், அப்புறம் நம்பரிங் போடலாம்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் நம்பரிங் எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்பரிங் டேப் போகிறதுக்கும் அதே ஹோம் டேப்பில் தான் இருக்குது. நான் அதுக்கு Alt HN கொடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு மெனு வழியாக போய் காட்டுறேன்.
Bullet asking.
First நான் ஒரு சில பாயிண்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கிறேன். நம்ம லிஸ்ட் பண்ணோம் இல்லையா, 1 2 3 4. இப்போ நம்ம ஏதாச்சும் இப்போ குறிப்பு சட்டகத்தில் வந்து நம்ம ஒரு தலைவரை பற்றி எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு பாயிண்ட்ஸ் போடுவோம் லைனாக, இன்ட்ரொடக்ஷன், லைஃப் ஆஃப் ஹிஸ்ட்ரி, அப்புறம் என்ட்ரி பொலிட்டிக்கல் லைஃப், அந்த மாதிரி நிறைய டாபிக்ஸ் போடுவோம். அது 1 2 3ன்னு எழுதிருப்போம் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நான் இங்கே ஒரு பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை நான் செலக்ட் பண்ணுறேன்.
Bullet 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 bookmark finding for finding medical shops. Medical shops finding selected. Finding for telephone booth. Bookmark identification. Bullet finding for bookmark finding for telephone booth. For telephone booth finding. Medical shops finding selected. Restaurant semi selected. Her shops in emergency selected. Problem selected. S face the unknown place. S problem her shops in emergency selected.
Okay, இப்போ நான் வந்து ஒரு 5 பாயிண்ட் கிட்ட செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஹோம் டேப் போகிறேன். ஹோம் டேப் போகிறதுக்கு Alt H press பண்ணுறேன்.
Ribbon tabs tab control expanded home tab selected Alt H2 of 12.
இங்கேருந்து டேப் கொடுத்துட்டே போகிறேன் நான்.
Comment H home cut copy for office font home grouping font group shrink font change case clear formatting but bold toggle but italic toggle but underline split strike through toggle subscript superscript toggle text effects and text highlight font color split font but paragraph grouping 3 of 7 bullet split button numbering split button not checked collapsed create
இப்போ கவனிச்சிருப்பீங்க, நம்பரிங் குரூப்பிங் கலாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு NVDA read பண்ணிருக்கு. நான் இப்போ ஆல்ட்டு டவுனராக கொடுக்குறேன்.
non-numbering library grouping 1 of 2 non 1 of 8.
Okay, numbering grouping லைப்ரரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நான் ரைட்டாரை கொடுக்குறேன்.
1, 2, 3, alignment left, number format, 1 not selected, number alignment, left 2 of 8.
கவனிச்சிருப்பீங்க, இப்போ 1 2 3 லெஃப்ட் அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு NVDA read பண்ணுது. அப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் லெஃப்ட்டில் என்ன இருக்கும், 1 2 3 நம்பர் போட்டிருக்கும்.
1, I, Roman 2, Roman 3, alignment right, number format, I not.
இப்போது ஐ ரோமன் லெட்டர் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஐ, ஐவி, ஐ, ஐ அந்த மாதிரிலாம் நம்ம ரோமன் லெட்டர் மூலிமா நம்ம நம்பர்ஸ் வந்து கவுண்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி இங்கே ரோமன் லெட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
A, A, B, A, B, C, alignment left,
ABC ABC இப்போ ஒரு 10 பாயிண்ட் இருக்குன்னா ஏலேருந்து ஜே வரைக்கும் அதுவே லைனாக இங்கே ஏபிசின்னு மட்டும் தான் நம்மளுக்கு சொல்லும். அடுத்து நம்ம என்ட்ரு கொடுத்து நம்ம எத்தனை பாயிண்ட் செலக்ட் பண்ணியிருக்கோமோ அத்தனை பாயிண்ட்டுக்கு ஏற்ற லெட்டர்ஸ் அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக எம்எஸ் வேர்ட்லேயே வந்து நம்மளுக்கு அப்ளை ஆகிடும். இப்போ நான் வந்து 1 2 3 கொடுக்குறேன் பாருங்கள்.
1, 2, 3, alignment, problem solving essay, compatibility mode, Word document, print.
Okay, இப்போ நான் டவுனர் அப்புறம் கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கிறேன், ரீட் பண்ணி பார்க்குறேன்.
Page 1, section 1, bookmark identification, 1, finding for telephone booth.
1 finding for telephone booth,
2. Finding medical shops.
finding medical shops, அங்கே நம்பர் 2 அப்ளை ஆகிருக்கு.
3. Finding restaurants.
3 finding restaurants,
4. Any other shops in emergency.
4 any other shops in emergency.
Blank.
So இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. அந்த 4 பாயிண்ட்டும் நம்பர் வைஸாக காட்டணும்னு நினைக்கிறதால நம்பரிங் டேப்பில் போயிட்டு 1 2 3ன்னு கிளிக் பண்ணியிருக்கேன். அங்கே ரைட்டார கொடுத்தா ஏபிசிடின்னு வந்துச்சிங்க இல்லையா, ஏபிசின்னு வந்திருக்கும். அதில் வச்சு நம்ம என்ட்ரு கொடுத்தா அங்கே ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் வைஸாக வந்துடும். அதையும் கூட செக் பண்ணி காட்டிடுறேன் பாருங்கள்.
Bookmark problems face the unknown. Looking for friend. Friend sir address look people unknown. Technical PRO select technical people and people unknown.
So okay, இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன் பாயிண்ட்ஸ் எல்லாம். ஷிஃப்ட் டவுனரை கொடுத்து அந்த லைனாக ஒரு 4 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் இருக்குது, அதை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு மெனு வழியாக போனோம் இல்லைங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆல்ட் HN கொடுக்குறேன்.
Numbering library grouping 2 of 4. Non 1 of 8.
இப்போ ஏபிசின்னு இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணுறேன், ரைட்டாக கொடுக்குறேன்.
1, 1, I, Roman A, B A A B C.
Enter கொடுக்குறேன்.
Problem solving essay.
இப்போ பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துருவோம்.
Page 1. A looking for friend. B searching the address. C looking for people in unknown place.
அவ்வளோதான், பக்காவாக அங்கே செட் ஆயிடுச்சு நம்மளுக்கு. ஓகே, இப்போ நான் வந்து இப்போ புல்லட்ஸ் அண்டு நம்பரிங்லாம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். அது நமக்கு சப்போஸ் எனக்கு இந்த இடத்துல அந்த புல்லட்ஸ் வேணாம், இல்லை அந்த நம்பரிங் வந்து நான் சேஞ்ச் பண்ணேன்னா அகைன் அதே நீங்கள் வந்து அகைன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு
Telephone booth. 1. Book 1. Telephone cow shop orange hop cinema.
நம்ம வந்து ஷிஃப்ட் டவுனரை கொடுத்து நம்ம ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கோம் இல்லையா புல்லட்டிங்லாம், அந்த பாயிண்ட்டை செட் பண்ணியிருக்கிற அந்த லைன்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ சப்போஸ் புல்லட்ஸ் போடணும், நான் நம்பரிங் தான் செட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் புல்லட்ஸ் போடணும் அப்படின்னா ஆல்ட் HU கொடுக்குறேன்.
Ribbon U. Recently used bullets grouping 1 of 4. Bulleted. Solid circle not.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து லைனாக காட்டியிருக்கும் புல்லட்டிங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசென்ட்லி யூஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைசியாக என்ன யூஸ் பண்ணுமோ அந்த புல்லட் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. நான் ரைட் ஆரோ கொடுக்குறேன்.
Bullet library grouping 2 of 4. None not select. Bullet bulleted. Hollow circle not bulleted. Solid square picture bulleted not select bulleted. 4 small diamond bulleted. Bulleted. 4 small diamond.
இப்போது புல்லட்டட் 4 ஸ்மால் டைமண்ட்ஸ்ன்னு இருக்குது. ஒரு 4 டைமண்ட்ஸ் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி புல்லட்டிங் அங்கே இருக்குது.
Bulleted. Hollow arrow not bulleted. Check mark not select.
Okay, check mark அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புல்லட் இருக்குங்க. நான் கிளிக் பண்ணுறேன் அதில்.
Problem solving essay compatible.
இப்போ பார்த்தீங்கன்னா
Page 1 set check finding for telephone booth.
அங்கே ஆல்ரெடி நம்ம வந்து நம்பரிங் போட்டு வச்சுருந்தோம், இல்லை இதுக்கு முன்னாடி வேற ஒரு புல்லட்டிங் போட்டிருப்போம், அது ரிமூவ் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக வேற ஒரு புல்லட் போட்டுக்கிற மாதிரி வந்திருக்கு. சப்போஸ் இந்த எதுவுமே வந்து இங்கே அப்டேட் பண்ண தேவையில்ல, அப்ளை பண்ணதை ரிமூவ் பண்ணால் அந்த லைனில் ஹோம் கீ கொடுத்துட்டு நீங்கள் ஒன்ஸ் பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா அந்த புல்லட்டிங் அங்கே டெலீட் ஆகிடும். ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஒரு புல்லட்டிங் அண்ட் நம்பரிங் இருக்கும்போது வேறு புல்லட்டிங்கோ இல்லை நம்பரிங்கோ அப்டேட் பண்ணுறது அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ ஒட்டு மொத்தமாக இப்போ நான் வந்து இப்போ ஹோம் கீ கொடுத்து இல்லை ரிமூவ் பண்ணுறது அந்த ஒரு லைனுக்கு மட்டும் தான் அப்ளை ஆகும். இப்போது ஒட்டு மொத்தமாக நான் வந்து ஒரு 10-15 பாயிண்ட் வச்சுருக்கேன், அந்த பாயிண்டிங்கில் புல்லட் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இப்போ அந்த லைன்லாம் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்.
Colon track colon comes orect E S T U E ping dot E A T M S. Check finding for T telephone booth check C A L shop orange check
இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போது அதே மாதிரி ஹால்ட் HU கொடுக்குறேன்.
Ribbon tabs tab U bullet library grouping 2 of 4 non 1 of 8 bulleted non 1 of 8.
இங்கே நன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதை நான் கிளிக் பண்ணிடுறேன்.
Problem solving at page 1. If any vehicle comes when wait.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த புல்லட்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. நன்னில் வச்சு நம்ம என்ட்ரு கொடுத்ததும் நம்மக்கிட்ட இருந்த எல்லா புல்லட்ஸுமே இங்கே ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ வரைக்கும் நம்ம அலைன்மெண்ட்டில் வந்து Part 2 பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அரவிந்தன். நன்றி, வணக்கம்.